அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகப்பெருமானுக்கு பல விரத திருநாட்கள் இருந்தாலும் அந்த விரத திருநாள்களிலே சிறப்பு மிக்க ஒரு விரத திருநாளாக சஷ்டி விரத திருநாள் இருக்கின்றது. அகப்பையில இருந்தா, அதாவது சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும்னு சொல்லி நம்ம நாட்டுப்புறத்திலே பழமொழி சொல்லுவார்கள். சட்டியில சோறு இருந்தா அகப்பையில எடுத்து அகப்பையில வரும் என்பது அதனுடைய பொருள் கிடையாது. சஷ்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த விரத திருநாளிலே யார் ஒருவர் முருகப்பெருமானை மெய்யன்போடு வேண்டி வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு அகப்பையிலே கருப்பையிலே முருகனே வந்து குழந்தையாக பிறப்பான் என்பதுதான் இதனுடைய பொருள். குழந்தை இல்லாதவர்கள் இந்த சஷ்டி விரத திருநாளிலே முருகப்பெருமானை மெய்யன்போடு வழிபட்டு இந்த விரதத்தை மேற்கொண்டால் அவர்களுக்கு உறுதியாக முருகனே குழந்தையாக பிறப்பான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய இந்த வரலாற்றை கூறக்கூடிய கந்தபுராணத்தை தொடர்ந்து பார்ப்போம். Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, இந்த உலகத்திலே புராணங்கள் பதினெட்டு என்று சொல்லுவார்கள். இந்த பதினெட்டு புராணங்களும் வேதங்களுடைய வேதங்கள் சொல்லக்கூடிய ஏதேனும் ஒரு கருத்தை மையமாக கொண்டு விரித்து எழுதப்படுவதுதான் புராணங்கள். புராணங்கள் என்று சொன்னாலே அது பழைய வரலாறு என்கின்ற ஒரு பொருளும் உண்டு. மெய்யன்பர்களே, இந்த புராணங்கள் பதினெட்டு, அதாவது சிவபெருமானை பற்றிய புராணங்கள் பத்து, அதே போல மகாவிஷ்ணுவை பற்றிய புராணங்கள் நான்கு, பிரம்மதேவனை மையமாக கொண்ட புராணங்கள் இரண்டு, அக்னி தேவனை மையப்படுத்திய புராணம் ஒன்று, சூரிய பகவானை பற்றிய புராணம் ஒன்று என்கின்ற பதினெட்டு புராணங்கள் உண்டு. இந்த பதினெட்டு புராணங்களையும் வேத வியாசர் எழுதினார் என்பது ஒரு மரபு வழி செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த புராணங்கள் இந்த புராணங்கள் பதினெட்டிலே இந்த பதினெட்டு புராணங்களும் சேர்ந்து மொத்தம் நான்கு லட்சம் கிரந்தங்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு கிரந்தம் என்பது முப்பத்தி இரண்டு வார்த்தைகளை உள்ளடக்கியது ஒரு கிரந்தம் என்று சொல்லுவார்கள். இப்படி இந்த புராணங்கள் நான்கு லட்சம் கிரந்தங்களை கொண்டிருந்தாலும் பதினேழு புராணங்களும் சேர்ந்து மூணு லட்சம் கிரந்தங்களை கொண்டிருக்கின்றது. ஆனால் கந்த புராணம் மட்டும் ஒரு லட்சம் கிரந்தங்களை அது கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் இதனுடைய பெருமையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த கந்த புராணத்திலே சங்கர சமிதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியினை மட்டும் எடுத்து நம்முடைய தமிழிலே கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்கள் குமரக்கோட்டத்து குமரனுடைய அருளினாலே கந்தபுராணம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நூலினை அவர் படைத்திருக்கின்றார். மெய்யன்பர்களே, இந்த கந்தபுராணம் என்கின்ற நூ நூலினை நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுத முற்படுகின்ற பொழுது எல்லாம் வல்ல முருகப்பெருமானே அவருக்கு வந்து அடியெடுத்து கொடுத்தாராம். திகட சக்கரை என்று அடியெடுத்து கொடுத்தாராம். திகட சக்கர செம்முக ஐந்துள்ளான், சகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுமே. அதே போல என்ன சொல்றாங்கன்னா, திகட சக்கர திகட சக்கர மெய்ப்பதன் போற்றுவோம் என்று அந்த கந்தபுராணத்திலே முதல் பாடலை அந்த திகட சக்கரை என்று நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுத்தாரா. அந்த நூல் அரங்கேற்றமாகின்ற பொழுது, அதாவது இந்த நூலை தினசரி எழுதி குமரக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய திருவடிகளிலே நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார் வைத்து விட்டு வருவாராம். அதிலே இருக்கக்கூடிய பிழைகளை எல்லாம் என் பெருமானாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் திருத்தி கொடுத்தார். அதாவது முருகனுடைய கைப்பட்ட இலக்கியம் நம்முடைய கந்த புராணம் என்பதை மெய்யன்பர்கள் மனதினிலே நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து பாடல்களை கொண்டது இந்த கந்தபுராணம். இந்த கந்த புராணத்திலே சிவரகசிய காண்டம், சம்பு காண்டம், அதே போல மகேந்திர காண்டம், அசுர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆறு காண்டங்கள் இந்த புராணத்திலே இருக்கின்றது. அப்படி இந்த ஆறு காண்டங்களும் பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து பாடல்களையும் கொண்ட இந்த நூலினை அரங்கேற்றம் செய்கின்ற பொழுது அங்கே இருந்த புலவர்கள் எல்லாம் சொன்னார்களாம், திகட சர்க்கரை என்று தமிழிலே முதல் வார்த்தையாக இந்த தகரம் வராது, எனவே இந்த நூல் முதல் சொல்லிலே முதல் பாட்டிலே இது பிழையுடையது, எனவே இதை அரங்கேற்றம் செய்யக்கூடாது என்று சொன்னார்களாம். அப்படி சொன்ன உடனே அந்த அவையிலே முருகப்பெருமானே தோன்றி, அந்த தமிழ் புலவர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அவையிலே முருகப்பெருமானே ஒரு புலவருடைய வடிவத்திலே தோன்றி அவர் இந்த திகழ சக்கரம் என்பதை திகழ்தர சக்கரம் என்று பிரிக்க வேண்டும், அப்படி பிரித்து பொருள் கொள்ளலாம், அது முதலிலே வரும் என்று வீரசோழியம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இலக்கண நூலினை மேற்கோளாக காட்டி அந்த முருகப்பெருமானே புலவருடைய வடிவத்திலே வந்து இதற்கு விளக்கம் கொடுத்தார் என்று சொன்னால் இந்த கந்தபுராணம் எவ்வளவு புண்ணியமிக்கது, எவ்வளவு சிறப்பு மிக்கது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருமையும் சிறப்பு மிக்க இந்த கந்தபுராணத்துடைய சில பகுதிகளை, சில செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்பர்களே, இந்த உலகத்திலே சிவபெருமான் அவர்தான் அந்த கந்தபுராணத்தை நாம் படிக்கின்ற பொழுது சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதாவது பிரம்மா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரம்மனுடைய கட்டை விரலிலே இருந்து பிறந்தவர் தான் தட்சன் என்று சொல்லப்படக்கூடியவர். இந்த தட்சன் வளர்ந்து வருகின்றான். வளர்ந்து வந்து நான் தவம் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அப்படி என்றால் நான் யாரை நோக்கி தவம் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய பிரம்மாவிடம் கேட்கின்றார். அதற்கு பிரம்மா சொல்கின்றார், பிரமனாகிய நானோ படைக்கும் தொழிலை மேற்கொண்டிருக்கின்றேன், விஷ்ணுவோ காத்தல் என்று சொல்லப்படக்கூடிய தொழிலை மேற்கொண்டிருக்கின்றார், ருத்ரனோ அழித்தல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தொழிலை செய்திருக்கின்றார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பரத்துக்கே ஈஸ்வரனாக இருக்கக்கூடியவர் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரன் தான் சிவபெருமான். அந்த சிவபெருமானை நினைத்து நீ தவம் செய் என்று சொல்லுகின்றார். அப்படி சொன்ன உடனே இந்த தட்சன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், அந்த சிவபெருமானை நினைத்து அவன் அந்த சிவபெருமானை நினைத்து நினைத்து அந்த மானசரோவரில் இருந்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்கின்றார். சிவனை மெய்யன்போடு நினைத்து தவம் செய்கின்ற பொழுது அந்த சிவன் அந்த தவத்துக்கு இறங்கி அந்த சிவமே வரும் என்பது உண்மை. எனவே சிவபெருமான் அந்த தட்சனுக்கு முன்னாலே தோன்றினார். தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றார். சிவத்தை நினைத்து தவம் செய்தவருக்கு ஆணவம் வரக்கூடாது. இந்த தட்சன் கேட்கின்றான், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் என்னைத்தான் வணங்க வேண்டும். என்னுடைய பிறந்த நாளை இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அதே போல எனக்கு அந்த அன்னை பராசக்தியாக இருக்கக்கூடிய அந்த பராசக்தியே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும். சிவபெருமான் எனக்கு மருமகனாக வர வேண்டும் என்று வரத்தை கேட்கின்றான். இவன் கேட்ட வரங்களை எல்லாம் சிவபெருமான் கொடுத்து விடுகின்றார். தட்சன் யாகம் முடித்து வந்தவுடனே வேதவல்லி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். இப்படி அவர்கள் திருமணம் செய்து அவர்கள் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடையாது. எனவே கங்கை நதிக்கரை ஓரத்திலே இருக்கக்கூடிய கனகனம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தினிலே இவர்கள் தவம் செய்கிறார்கள். அந்த தவம் மிகச்சிறந்த தவமாக இருக்கின்றது. எனவே அந்த தவத்துக்கு இறங்கிய சிவபெருமான், அதாவது உமே உமாதேவியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு அவர்கள் தவம் செய்கிறார்கள். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த யமுனை அந்த கங்கை நதியினிலே ஒரு அருமையான ஒரு தாமரை மலர் வருகின்றது. அந்த தாமரை மலருக்குள்ளே ஒரு சிப்பி இருக்கின்றது. அந்த சிப்பிக்குள்ளே ஒரு முத்து இருக்கின்றது. அந்த முத்தினை இவர்கள் இருவரும் எடுக்கப் போகிறார்கள். எடுத்த உடனே அது அழகிய பெண் குழந்தையாக மாறிவிடுகின்றது. எனவே இந்த பெண் குழந்தைக்கு தாட்சாயணி என்கின்ற நாமத்தை சூட்டி பெயரை சூட்டி வளர்த்து வருகிறார்கள். அப்படி வளர்த்து வருகின்ற பொழுது இந்த தாட்சாயினி நம்முடைய தாட்சாயினி சிவபெருமானையே மண கணவனாக அடைய வேண்டும் என்று அவளும் தவம் செய்கின்றாள். ஆனால் தட்சனும் தன்னுடைய மகளை சிவனுக்குத்தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அந்த தட்சனும் யாகம் செய்கின்றான், தவம் செய்கின்றான். அதன் காரணமாக சிவபெருமானே ஒரு அந்தணர் வடிவத்திலே வந்து அந்த தாட்சாயினியை பெண் கேட்டு வருகின்றார். இந்த திருமணம் நடந்து கொண்டிருக்கின்றது, எல்லா ஏற்பாடுகளும் நடக்கின்றது. ஒரு பெண்ணை அந்த பெண்ணை பெற்ற தகப்பன் தாரை வார்த்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது தட்சனுடைய கை மேலே இருக்கின்றது, அந்த உமாதேவியாக இருக்கிற தாட்சாயினி கை நடுவிலே இருக்கின்றது. தாட்சாயினுடைய கையை பிடித்து அந்த சிவபெருமானுடைய கரங்களிலே அந்த தட்சன் அந்த தாரை வார்த்து கொடுக்கின்றான். அப்பொழுது தட்சனுக்கு ஒரு ஆணவம் வந்து விடுகின்றது. சிவனுடைய கைகளை காட்டிலும் நம்முடைய கைகள் உயர்ந்திருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் நாம் தான் இந்த உலகத்திலே அனைவரையும் காட்டிலும் சிறந்தவன் என்கின்ற அந்த ஆணவம் அந்த தட்சனுக்கு ஏற்பட்டு விடுகின்றது. இப்படி ஏற்பட்ட நிமிடத்திலே சிவபெருமான் அறியாதவரா? அவருக்கு எதுவும் தெரியாததா? எனவே சிவபெருமான் என்ன செய்து விடுகின்றார் என்று சொன்னால் அப்படியே மறைந்து விடுகின்றார். இதன் காரணமாக தட்சன் சிவன் மீது கோபம் கொள்ளுகின்றான். ஆனால் தாட்சாயினியோ சிவபெருமானை நினைத்து தவம் செய்கின்றாள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தட்சன் மேலும் தவம் செய்து ஐம்பது பெண் குழந்தைகளை பெறுகின்றான். அந்த ஐம்பது பெண் குழந்தைகளை தர்ம தர்ம தேவதைக்கு தர்மனுக்கு தர்ம தேவதைக்கு அதாவது பத்து குழந்தைகளை திருமணம் செய்து கொடுக்கின்றான். அதே போல பதிமூணு பெண் குழந்தைகளை காசிபருக்கு மணம் செய்து கொடுக்கின்றான். இருபத்தி ஏழு பெண் குழந்தைகளை சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுக்கின்றான். அந்த இருபத்தி ஏழு பெண் குழந்தைகள் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக இன்றைக்கும் வானிலை ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த இருபத்தி ஏழு பெண் குழந்தைகளிலே இளைய பெண் மீது மட்டும் அந்த சந்திரன் மிகுந்த அன்பும் பாசம் வைக்கின்றான். இதனால் மற்றவர்களெல்லாம் தன்னுடைய தந்தையாரிடம் வந்து முறையிடுகிறார்கள். அதனால தச்சன் கோபம் கொண்டு, சந்திரா உன்னுடைய கலைகளெல்லாம் தேயட்டும் என்று அவர் சாபம் கொடுத்து விடுகின்றார். அப்படி சாபம் கொடுத்த உடனே சந்திரனுடைய கலைகள் ஒவ்வொன்றாக தேய்ந்து வருகின்றது. அப்பொழுது அப்படி தனக்கு இடர் வந்த உடனே சிவனுடைய திருவடிகளிலே அவன் சிவன் அடியை தஞ்சம் என்று நினைக்கின்றான். அப்படி சிவன் அடியிலே தஞ்சமடைந்த அந்த நிலாவினை, அந்த சந்திரனை சிவபெருமான் தன்னுடைய முடியிலே அணிந்து அவனை பாதுகாக்கின்றான். உன்னுடைய கலைகள் குறைந்தாலும் குறைந்தும் தேய்ந்தும் வளர்ந்து கொண்டே இருப்பாய் என்று சிவபெருமான் தன்னுடைய தலையிலே சூடிக்கொள்கின்றார். அதனால்தான் சிவபெருமானுக்கு சந்திர மௌலீஸ்வரர் என்கின்ற பெயரும் சந்திரசேகரன் என்கின்ற பெயரும் வந்தது. இதனால் தச்சன் மேலும் கோபம் கொள்ளுகின்றான். கோபம் கொண்டு அவன் ஒரு யாகத்தை நடத்துகின்றான். யமுனை நதிக்கரையிலே ஒரு யாகத்தை நடத்துகின்றான். இந்த யாகத்துக்கு அனைவரையும் அழைக்கின்றான். ஆனால் சிவபெருமானை அழைக்கவும் இல்லை, அவிர்ப்பாவம் தரவும் இல்லை. தாட்சாயினி சொல்கின்றார், தன்னுடைய தந்தை நடத்தக்கூடிய யாகத்துக்கு நாமும் சென்று வருவோமே என்று நினைக்கின்றார். அதாவது தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் அழையாத வீட்டுக்கு செல்லக்கூடாது என்பதற்கு தாட்சாயினி ஒரு பாடமாக இருக்கின்றார். எனவே அந்த யாகத்துக்கு சென்று தன்னுடைய தந்தைக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் பாடத்தையும் புகட்ட வேண்டும் என்று அவள் சொல்லுகின்றார். ஆனால் தச்சனோ அதை கேட்கவில்லை. கேட்காமல் தாட்சாயினியை அவதூறுபடுத்துகின்றான். இதனால் சினமுற்ற சிவபெருமான் அந்த தச்சனுடைய தலையை கொய்து விடுகின்றார். அப்படி தச்சனுடைய தலை கொய்யப்பட்ட உடனே வேதவல்லி வந்து சிவபெருமானுடைய திருவடிகளிலே வணங்கி தன்னுடைய கணவனுக்கு எப்படியும் உயிர் தர வேண்டும் என்று வேண்டுகின்றார். அப்படி வேண்டிய உடனே அந்த எல்லா வல்ல சிவபெருமான் அங்கே இருந்த ஆட்டுக்கிடாவுடைய தலையினை தச்சனுக்கு வைக்கின்றார். அவனும் உயிர் பெற்று விடுகின்றான். தாட்சாயினியை திருமணம் செய்த பின்பு அந்த தாட்சாயினி இந்த சிவபெருமானுடைய வார்த்தையை மீறி அங்கு சென்றதனால் இத்தகைய பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. அதே போல அந்த யாகத்தினை சிவபெருமானிடம் தோன்றிய வீரபத்திர சுவாமிகள் அந்த தச்சனுடைய யாகத்தையும் அழித்து விடுகின்றார். அப்பொழுது அந்த தாட்சாயினி சிவபெருமானிடம் சொல்லுகின்றார், ஐயா சிவபெருமானே, தங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. பெண்களுக்கு ஒரு நான்கு நிலைகள் உண்டு. அதாவது ஒன்று மகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலை, அடுத்து சகோதரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலை, அடுத்து மனைவி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலை, இது தாய் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலை. இந்த நான்கு நிலைகளையும் ஒரு பெண் பெற்றிருக்கின்றார். அப்படி பெற்றிருக்கின்ற அந்த பெண்ணானவள் மகளாக இருந்து மனைவியாக மலர்ந்து தாயாக பரிணமிக்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்கே ஒரு தன்மை கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட நான் மகளாக இருந்து தச்சனுக்கு மகளாக இருந்து தங்களுக்கு மனைவியாக மலர்ந்திருக்கின்றேன். ஆனால் சிவபெருமானையே மதிக்க தவறிய ஆணவத்தின் காரணமாக அந்த சிவனையே மதிக்க தவறிய அந்த தச்சனுக்கு மகளாக பிறந்ததுனால எனக்கு தாட்சாயினி என்று சொல்லப்படக்கூடிய பெயர் இருக்கின்றது. எனவே இந்த தாட்சாயினி என்கின்ற பெயரை பெயர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீக்கப்பட வேண்டும். நான் மீண்டும் பிறந்து உங்களை உங்களை கணவனாக அடைய வேண்டும் என்று அந்த தாட்சாயினி சிவபெருமானிடம் வேண்ட அந்த இமவான் என்று சொல்லப்படக்கூடிய பர்வதராஜன் நீ எப்பொழுது மகளாக பிறப்பாய் என்று எண்ணி அந்த இமயமலை சாரலிலே அந்த மலையத்துவச பாண்டியன் தவம் செய்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு நீ போய் மகளாக பிறப்பாய் என்று சிவபெருமான் அருள் செய்கின்றார். அந்த தாட்சாயனுடைய உடலானது கற்பூரம் எப்படி காணாமல் கரைந்து போகின்றதோ அதே போல கரைந்து செல்கின்றார். இந்த பார்வதி எப்படி அவதாரம் செய்தார், இந்த பார்வதிய திருக்கல்யாணம் எப்படி நடந்தது என்பதையெல்லாம் அடுத்த பகுதியிலே சிந்திப்போம். செவிமடுத்த அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.